இப்போ ஆண் சிம்ம ராசியில பிறக்கிறாரு அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஒரு ஹிடன் ஆன விஷயம் என்னன்னா, லைஃப்பை பத்தின ஒரு பயம் அவங்க ஆழ் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். பெண் சிம்மம் அப்படின்னாலே அந்த குடும்பம் வந்து, என் வீட்டுல ஒரு பொண்ணு பிறந்துருச்சு, அது சிம்ம ராசி அப்படின்னா ஃபேமிலி லக்கி ஃபேமிலி அப்படின்னு சொல்லிடலாம். அத்தனை வேலைகளும் இழுத்து போட்டு செய்யக்கூடிய பெண்களா அவங்க இருப்பாங்க. பெரும்பாலும் சிம்மத்துல இருக்க பெண்கள்னு பாத்தீங்கன்னா யாரு வந்து ரொம்ப பிரைட்டா இருக்காங்களோ அவங்கள தான் தெரியும் அவங்களுக்கு கண்ணுக்கே. கொஞ்சம் கம்மியான இருக்கவங்களெல்லாம் பெருசா கண்டுக்க மாட்டாங்க.
எந்தெந்த ராசிகளை தவிர்த்துட்டா சிம்மத்துக்கு நல்லது? அடுத்த ஒருத்தங்க சிம்ம ராசியில பிறந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கான வாழ்க்கை குணாதிசயம், அவங்க கேரக்டர் இப்படித்தான் இருக்கும், அவங்க இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம், இந்த கடவுள் வழிபாடு அவங்களுக்கு சிறந்தது. இது ஆண் பெண்கள் இருவருக்குமே ஆன விஷயங்கள் நீங்க சொல்லணும்.
இப்ப ஆண் சிம்ம ராசியில பிறக்கிறாரு அப்படின்னா ஆஹ் இவங்களுக்கு வந்து ஒரு ஹிடன் ஆன விஷயம் என்னன்னா, லைஃப்பை பத்தின ஒரு பயம் அவங்க ஆழ் மனசுல இருந்துகிட்டே இருக்கும்.
சிம்மத்துல பிறக்கிற ஆண்
சிம்மத்துல பிறக்கிற ஆண் இவங்களுக்கு வந்து அப்பாவுடைய சப்போர்ட் பெருசா இருக்காது. சிம்மத்துல பிறக்கிற ஆணுக்கு ஆஹ் அப்பா ஒண்ணு இருப்பாரு, இல்லை இருந்தும் இல்லாத நிலைமை. நல்ல செழிப்பான அப்பாவா இருந்தா அப்பாவே அவங்களுக்கு சிம்மத்துல இருக்கிறவங்களுக்கு ஆண்களுக்கு அப்பா இல்லாம போயிடுவாங்க மேக்சிமம். அதாவது ஹெல்ப் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அப்பா மூலியமா தான் எல்லாமே நடக்கும். ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல அது அப்படியே மங்கி போகக்கூடிய அமைப்பு வந்து சிம்மத்துல இருக்க ஆண்களுக்கு அது நடந்துரும்.
ம்
ஆஹ் அவங்களுக்கு இல்லைன்னா இன்னொரு கேட்டகரி எப்படி இருக்கும்னா, சிம்மத்துல இருக்க ஆணுக்கு வந்து அப்பா ஓவர் டாமினேட்டிங் ஃபாதரா இருப்பாரு. ஓவர் டாமினேஷன்ல இருந்திருந்து இவங்க இவங்களை வந்து ஒரு மாதிரி மட்டம் தட்டியே வச்சிருப்பாங்க. ஆண் சிம்மத்துல பிறந்தவங்கள அப்பா அம்மாவுக்கு பேச்சை கேட்கறது, பயந்துகிட்டு இருக்கிறது, அவங்க என்ன சொன்னாலும் கேட்கறது, யாரை காட்டுறாங்களோ கல்யாணம் பண்ணிட்டு போறது, தனக்கு என்ன விருப்பு வெறுப்புன்னு கூட சொல்ல முடியாது. இந்த மாதிரி ஆண்கள் வந்து சில பேர் வந்து வீட்டோட மாப்பிள்ளையா போகக்கூடிய அமைப்பு கூட இருக்கும் ஆண் சிம்மத்துல இருக்கவங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கண்ட்ரோலா அவங்கள வளர்த்திருப்பாங்க. அப்ப அப்பா ஹைலி டாமினேட்டட் அப்பானா அப்பா இருப்பாரு அவங்களுக்கு. அவங்க இவங்க லைஃப்பை வந்து செதுக்கிட்டே இருப்பாங்க அவங்க அப்பா. சந்தோஷ் சுப்பிரமணியம் அப்பா மாதிரி அந்த மாதிரி அவங்க தான் எல்லாமே பண்ணுவாங்க.
ம் இவங்களுக்கான விஷயத்த அவர் தான் டிசைட் பண்ணுவார்.
அப்பா சொல்லட்டும், அப்பா வரட்டும். ஆனா அவங்களுக்கு அது கஷ்டமாலாம் தெரியாது. அவங்க அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே இருப்பாங்க. சிம்மத்துல இருக்க ஆண்கள் வந்து ரெண்டே கேட்டகரி. ஒண்ணு, அப்பாவால எதுவும் இல்லாம அதுல இருந்து உடஞ்சு வெளியே வந்து தன்னை எப்படியாவது வெளியே வந்து ஒரு ஒரு லைம் லைட்டை வரைக்கும் அப்படி ஒரு போராட்டம் போராடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ட்ரூத்ஃபுல்லாக தான் அவங்க இருப்பாங்க. ஆனா அவங்கனால தெய்வமான அவங்களுக்கு ஒரு பலமா இருக்கும். முருகருங்கிறது சிம்மத்துக்கு வந்து எப்படியாவது அவங்க வாழ்க்கையில வந்துடும்.
முருகர்.
ஆண் சிம்மத்துல இருக்கவங்களுக்கு எப்படியாவது எப்படியோ முருகரோட கனெக்டிவிட்டி வந்துடும். எப்படி அது எப்படி வரும்னே தெரியாது. அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா எப்படி முருகர் என் வாழ்க்கையில வந்தாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் அந்த முருகர் அவங்கள ஏதோ காப்பாத்தி கூட்டிட்டு போற மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து எனக்கு வந்து ஆண் சிம்மத்துல இருக்கவங்க பார்க்குறப்போ சில டைம் எனக்கு பாவமா கூட இருக்கும். ஏன்னா அவ்வளோ டேலண்ட்ஸ் இருக்கும், எக்ஸ்பிரஸ் பண்ணாம அப்படியே சப்ரஸ் பண்ணி வச்சுட்டு, ஏங்க உங்களுக்கு இவ்வளோ டேலண்ட் இருக்கு அப்படின்னாலும் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம், ஆனால் கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருப்பாங்க. ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கக்கூடியவங்களா தான் இருப்பாங்க.
ஓகே, இதுலயே வந்து பெண்ணா பிறந்திருக்காங்க சிம்ம ராசியில. இன்னும் நம்ம நட்சத்திரங்கள் பார்க்கல. பெண்ணா பிறந்திருக்காங்க. பொதுவா அவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும்?
ஃபர்ஸ்ட் அத்தாரிட்டி தான். பெண் சிம்மம் அப்படின்னாலே அந்த குடும்பம் வந்து ஒரு என் வீட்டில் ஒரு பொண்ணு பிறந்துருச்சு, அது சிம்ம ராசி அப்படின்னா ஃபேமிலி லக்கி ஃபேமிலி அப்படின்னு சொல்லிடலாம்.
உம்
அத்தனை வேலைகளும் இழுத்து போட்டு செய்யக்கூடிய பெண்களாக அவங்க இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு தாய் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய பெண்கள் தான் சிம்மத்துல இருக்க பெண்கள். தன் குடும்பம் தன்னோடதுன்னு வரப்போ பத்திரப்படுத்தி வச்சுக்குவாங்க. அதாவது சேஃப் அண்ட் செக்யூர் அப்படின்னு இருப்பாங்க. இவங்களை தாண்டி என்னை தாண்டி தான் நீ என் குடும்பத்தை தொடணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க.
தொடணும்.
அந்த குடும்பத்துக்காக என்ன வேணாலும் செய்யறவங்களா இருப்பாங்க. ரொம்ப நல்லா படிப்பாங்க. சிம்மத்துல இருக்க பெண்களுக்கு வந்து அந்த பேரண்ட்ஸுக்குமே நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, எவ்வளோ படிக்க வைக்க கேட்குறாங்களோ படிக்க வச்சுட்டே இருங்க. மேரேஜ் கொஞ்சம் லேட்டா பண்ணுங்க, மேரேஜ் சீக்கிரம் பண்ணாதீங்க. மேரேஜ் சீக்கிரம் பண்ணுனா, ஏன்னா சிம்மம் பெண்கள் வந்து வேகம் ஜாஸ்தி, ரொம்ப வேகம். அவங்கனால போயிட்டு ஒரு இடத்துல, ஏன்னா இவங்க வீட்டுல எல்லா வேலைகளும் பார்த்து நிதானமா இருந்தவங்களா இருந்தாலும் எல்லாம் தெரிஞ்ச ஒரு பெண்களா தான் சிம்மத்துல இருக்க பெண்கள் இருக்கப்ப அவங்க யாரும் இவங்களை டாமினேட் பண்றது அவங்களுக்கு பிடிக்காது.
ம்
அங்க பிரச்சனை ஆயிடும், அங்க சண்டை வரும். இல்லைன்னா அவங்களுக்கு வந்து பெரும்பாலும் சிம்மத்துல இருக்க பெண்கள்னு பாத்தீங்கன்னா யாரு வந்து ரொம்ப பிரைட்டா இருக்காங்களோ அவங்கள தான் தெரியும் அவங்களுக்கு கண்ணுக்கே. ஆஹ் கொஞ்சம் கம்மியான இருக்கவங்களெல்லாம் பெருசா கண்டுக்க மாட்டாங்க. ஆஹ் என்னதான் நல்லவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. அவங்க அவங்க ஒரு ஃபோக்கஸ்ல போயிட்டே தான் இருப்பாங்க. தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியாது. அதனாலதான் எஜுகேஷனை டச் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது அவங்களுக்கு. தொழில் ஸ்தானம்ங்கிறது சிம்மத்துல இருக்க பொண்ணுங்களுக்கு ரொம்ப சூப்பர், நல்லா சம்பாதிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஃபேமிலி அப்படின்னு வரப்ப வந்து கொஞ்சம் ஆசிலேஷன் இருக்க தான் செய்யும். நல்லா இருக்கும், நல்லா இருக்காது, நல்லா இருக்கும், நல்லா இருக்காது. ஆஹ் ஆண் சிம்மம் பெண் சிம்மம் கல்யாணம் பண்ணிக்கலாம். அதாவது ஒரே ராசியில இருக்கவங்க கல்யாணம் பண்ணிக்காதீங்கன்னு சொல்றவங்கள, சிம்மத்துல இருக்கவங்க மட்டும் ஒரே ராசியில இருந்து கல்யாணம் பண்ணிக்கோங்க, பண்ணிக்கலாம்.
பண்ணலாம்.
பண்ணுனா ஏன்னா அந்த சிம்மம் அடங்கிரும், இந்த சிம்மம் ஆளும், அதனால அது செட் ஆகும்.
ஓகே
நட்சத்திரங்களை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கணும். ஒரே நட்ச மகம் மகமா இருந்துடக்கூடாது. நட்சத்திரம் மட்டும் உள்ள மாறிட்டா தப்பு கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு எப்படி லக்னம் மாறும் இல்லையா, அப்போ அது செட் ஆயிடும்.
ஓகே இப்போ பார்ட்னர்ஸ்னு நம்ம பேசணும். எந்தெந்த ராசிகளை தவிர்த்துட்டா சிம்மத்துக்கு நல்லது?
மகரம்
மகரம் வேண்டாம்.
மகரம் கும்பம் வேண்டவே வேண்டாம், செட்டே ஆகாது. ஏன் அப்படின்னா மகரம் இது சிம்மம் வந்து அத்தாரிட்டி, சனி வந்து டிசிப்ளின், அப்போ இங்க டிசிப்ளினை வந்து அங்க போய் இங்க சொல்றப்போ அங்க கேட்காது.
ம்
சிம்மத்தினால லிசன் பண்ணவே முடியாது. ஏன்னா நீ கரெக்டா நீ இப்படிதான் இருக்கணுங்கிறது சனி ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கும். நான் இப்படிதான் இருப்பேன், நான் ஆளுமை, நான் எப்படி வேணாலும் இருப்பேன்னு சொல்றது தான் சிம்மம்.
இருப்பேன். ம்.
அதனால இந்த ரெண்டுல மட்டும் பண்ணிக்காம இருந்துக்கிறது நல்லது.
பாக்கியில வந்து சூஸ் பண்ணிக்கிட்டா ரொம்ப
பாக்கியில வந்து சூஸ் பண்ணுனா அதுக்கான அனுபவிப்பு இருக்குது இருக்கு.
இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி இந்த மூணு ராசிகள் இல்லை நாலு ராசிகள் எடுத்துக்கோங்க. இதில் ஃபர்ஸ்ட் பார்ட்னர் தேடுங்க, கிடைக்கலன்னா இது செகண்ட் ஆப்ஷன் அப்படின்னா என்ன மாதிரி?
இப்ப சிம்மத்துல இருக்கவங்க வந்து தனுசை பார்க்கலாம்.
ம்.
தனுசு கொஞ்சம் செட் ஆகும். ஏன்னா தனுசும் தனுசும் வந்து சோசியல் லைஃப்க்கு கொஞ்சம் செட் ஆகக்கூடியவங்க. நான் இது வந்து பெண் ஆண் தனுசை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றது.
ஓகே.
அங்க ஆண் வந்து இங்க பெண் தனுசை கல்யாணம் பண்ணா ரெண்டும் வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுவாங்க.
அதாவது சிம்மம் பெண்ணில் பிறந்தவங்க ஆண்ல பிறந்த தனுர் ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆமா, அப்படி கல்யாணம் பண்றப்போ அவங்களுடைய சோசியல் லைஃப் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம். நல்லா இருக்கும்.
மீனமும் கல்யாணம் பண்ணலாம், செழிப்பா இருப்பாங்க, அதுவும் நல்லா இருக்கும்.
ஓகே.
மற்றபடி சிம்மம் வந்து வேற யார கன்னியை கல்யாணம் பண்றாங்கன்னா கன்னியை கண்ட்ரோல்ல வச்சிருக்கோம் சிம்மம்.
ஓகே.
என்ன சொன்னாலும் கன்னி பேச்சு கேட்பாங்க.
ம்.
அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் கன்னி கன்னி வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல அடங்கியே தீருவாங்க.
ம்.
மிதுனம் ஒரு அளவுக்கு செட் ஆவாங்க சிம்மத்துக்கு. ஆஹ் விருச்சகத்தை கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா கான்சிக்யூவன்சஸ் வேற மாதிரி இருக்கும், பயங்கரமா இருக்கும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே வேற வேற ஓட்டமா ஓடக்கூடியவங்க. இவங்க ஒரு இவங்க ஒரு திசையில ஓடுவாங்க, அவங்க ஒரு திசையில ஓடுவாங்க. ரெண்டையும் சேர்த்து ஒரு இடத்துல பிடிச்சி வைக்கிறதுக்குள்ள ரெண்டு பேருமே அவசரப்படக்கூடிய கேட்டகரிஸ். சிம்மம் கொஞ்சம் தெளிவு, விருச்சகம் கொஞ்சம் எமோஷ்னல். இங்க எமோஷ்னலும் அங்க தெளிவா ப்ராக்டிக்கலா பேசுறதும் ரெண்டும் கனெக்ட் ஆகுறப்போ உங்களுக்கு மேட்சே ஆகாது.
ஆமா.
அதனால அது கொஞ்சம் யோசிச்சுக்கணும்.